வணக்கம் மக்களே, இரண்டு கேஸ் சிலிண்டர் வைத்திருப்பது குறித்து ஐ ஓ சி ஒரு முக்கியமான அறிவிப்பை தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடுகளில் இரண்டு கேஸ் பயன்படுத்துவோருக்கு இந்தியன் ஆயில் நிறுவனம் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இது இல்லத்தரசிகளுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் தந்து கொண்டிருக்கிறது. பொதுத்துறையை சேர்ந்த இந்தியன் ஆயில் நிறுவனம் நுகர்வோர்களின் வசதிக்காகவும் நன்மைக்காகவும் பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் அறிவித்தபடியே உள்ளது. வீடுகளுக்கு பதினான்கு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கிலோ எடையிலும் வணிக பயன்பாட்டிற்கு பத்தொன்பது கிலோ எடையிலும் கூடிய சமையல் கேஸ் சிலிண்டர்களை இந்த நிறுவனம் விற்பனை செய்து வருகிறது. மேலும் வீடுகளுக்கான ரெகுலேட்டர் ரப்பர் குழாயை இந்தியன் ஆயில் நிறுவனமே விற்பனை செய்கிறது. வணிக சிலிண்டருக்கும் புது ரெகுலேட்டரை இந்நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருந்தது. அதேபோல ஆண்டுக்கு ஒரு முறை கேஸ் சிலிண்டர் ரப்பர் குழாயை நுகர்வோர்கள் மாற்ற வேண்டும். ஆனால் பலரும் அந்த ரப்பர் குழாயை மாற்றுவதில்லை. இப்படி ரப்பர் குழாய்களை மாற்ற வேண்டிய கஸ்டமர்களின் விவரம் கேஸ் ஏஜென்சிகளிடம் உள்ளது. எனவே அவர்களை தொடர்பு கொண்டு ரப்பர் குழாயை மாற்றும்படியும் ஐ ஓ சி அறிவுறுத்தியிருந்தது. மேலும் எண்ணெய் நிறுவனங்கள் வீடுகளுக்கு ஒரு சிலிண்டர், இரண்டு சிலிண்டர் என்ற பிரிவுகளில் சிலிண்டர் இணைப்புகளை வழங்கி வருகின்றன. வீட்டு உபயோகத்திற்கு பலரும் இரண்டு சிலிண்டர் இணைப்புகளை பெறுகின்றனர். இந்நிலையில் கூட்டுறவு பண்டகசாலையின் கேஸ் ஏஜென்சிகளில் இரண்டு சிலிண்டர் இணைப்பு வழங்க மறுப்பதாக சில நாட்களுக்கு புகார் எழுந்தன. அதாவது தங்களிடம் மாற்று சிலிண்டர் ஒரு சிலிண்டர் இணைப்பு மட்டுமே வழங்கப்படும், இல்லாவிட்டால் தனியார் ஏஜென்சிகளில் கேஸ் இணைப்பும் இரண்டு சிலிண்டர் இணைப்பும் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் சிலர் சொல்லிவிடுகிறார்களாம். கூட்டுறவு பண்டகசாலைகளில் வீடுகளுக்கு இரண்டு சமையல் கேஸ் சிலிண்டர் இணைப்பு வழங்கப்படுவதில்லை என்ற புகார்கள் கிளம்பியதையடுத்து இந்தியன் ஆயில் நிறுவனம் தற்போது விளக்கம் ஒன்றை அளித்துள்ளது. அதில் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் இரண்டு கேஸ் சிலிண்டர் இணைப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த வருடத்தில் மட்டும் இதுவரை திருவல்லிக்கேணி நகர கூட்டுறவு சங்கத்தின் கேஸ் ஏஜென்சியின் வாயிலாக சென்னையில் எண்பத்தி எட்டு இரு சிலிண்டர் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. சென்னை நகர் முழுவதும் இந்தியன் ஆயிலின் கேஸ் ஏஜென்சிகளில் அவை வாடிக்கையாளர்களுக்கு சேவை வழங்கி வருகின்றன. வாடிக்கையாளர்கள் சேவையில் சிறந்து விளங்கி எந்த ஒரு குறைகளுக்கும் உடனடி தீர்வு காணும் வகையில் செயல்படுகின்றன. வாடிக்கையாளர்கள் புகார் தொடர்பான சேவைகளை பெற ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு மூன்று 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 ஐந்து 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 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணிலும் சென்னை அலுவலக வாடிக்கையாளர் சேவை மையத்தை பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு நான்கு மூன்று மூன்று ஒன்பது இரண்டு மூன்று ஆறு என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். இது தவிர வாடிக்கையாளர் கருத்து மற்றும் புகாருக்கான பதிவேடு அனைத்து கேஸ் ஏஜென்சிகளிலும் கிடைக்கிறது. அங்கு இந்தியன் ஆயில் அதிகாரிகளின் தொடர்பு விவரங்களும் உள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐ ஓ சியின் இந்த அறிவிப்பானது வாடிக்கையாளர்களுக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் தந்து வருகிறது. மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.